ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு குரூப்பில் வந்து மெசேஜ் வந்துருந்துச்சு. இந்த விழா வந்து வேலுடையார் ஸ்கூலில் நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு அழைப்பு வந்து வாட்ஸ்அப்பில் வந்துருந்துச்சு. சரி, நம்ம போய் இந்த விழாவுக்கு போய் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலுடையார் ஸ்கூலுக்கு போனேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு போயிருக்கேன். நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கிறப்ப போனது. ஸ்கூலே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பெரிய லெவலில் மாறி இருக்கிறது தெரிஞ்சுது. சார் இன்னொரு தடவை எனக்கு பேட்டி கொடுங்க சார். எதுக்கு சார் வந்திருக்கீங்க நீங்கள்?
அதுவா, நான் கங்கை அமரனை பார்க்கறதுக்கு தான் வந்தேன்.
ஓகே. ஆ.
அது மட்டும் இல்லாமல் அவங்க இளையராஜா தம்பியா, அதனால இவங்க பாடின பாட்டும் எனக்கு பிடிக்கும், இளையராஜாவையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆ.
எங்கள் அப்பா தரமான ஃபேன் இளையராஜாவுக்கு.
ஆ.
ஏன்னா அவங்களோட பாட்டை ஒரு பாட்டை ஒரு மணி நேரம் ரிவைஸ் பண்ணி பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ, நீனு கேட்பியா?
நான் கேட்பேனே.
நீ அப்பாவோடய சேர்ந்து கேட்ப?
ஆமாம், எங்கள் அப்பா கேட்பாங்க, அதனால கேட்பேன்.
ஆ.
எங்கள் அப்பா காரில் போகும்போது கூட இந்த பாட்டு தான் போட்டு போட்டு கேட்பாங்க.
போட்டு போட்டு கேட்பாங்களா?
எனக்கு காரில் போகிறதுக்கே கடுப்பாக இருக்கும் வேறு.
சரி, உனக்கு எப்படி தெரிஞ்சது இந்த இடத்துல இது நடக்குதுன்னு? நீ இந்த ஸ்கூலில் படிக்கிறியா?
நான் இந்த ஸ்கூல் தான், நான் இந்த ஸ்கூலில் தான் 8th படிக்கிறேன்.
ஓகே ஓகே. சரி.
அதனால எனக்கு இந்த போர்டை பார்த்தேன்னா நான் இவங்களை நேரில் பார்த்ததே இல்லை.
ஆ. ஆனால் ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்களா இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு?
இல்லை, அதெல்லாம் எதுவும் சொல்லலை.
நீ ஏன் வந்திருக்க?
ஆமாம், நான் போர்டை பார்த்தோன்னே எனக்கு இது உண்மையா என்னன்னே தெரில.
ஆ.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட சொன்னேன்.
ஆ.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குங்கிறதுனால போயிட்டாங்களா, நான் மட்டும் நடந்து வந்துட்டேன்.
சரி சரி. ஃபுல்லாக பார்த்துட்டு தான் போவியா, போயிடுவியா?
ஆமாம், நான் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் போவேன். இல்லை, நான் இவங்களை பார்த்துட்டு தான் போவேன்.
பரவாயில்ல, பார்த்துட்டு தான் போவேன். இன்றைக்கி டியூஷன் கட்டானாலும் பரவாயில்ல.
ஆமாம்.
சரி, ரைட்.
ஸ்ரீ சங்கர நாராயண பீடத்தின் தத்துவமும் அதே. நாமும் அத்வைத சித்தாந்தத்தை தான் வழிமொழிகிறோம். இந்த அத்வைத தத்துவத்தின்படி வரும்போது நமக்கு மகாவிஷ்ணு மீதும் சிவன் மீதும் எந்த பேதமும் நமக்கு இருக்காது. இரண்டு தத்துவங்களும் இரு கண்களாகவே பாவிக்கப்படும். இதன் காரணமாகவே நமது பீடத்திற்கு ஸ்ரீ சங்கர நாராயண பீடம் என்று திருநாமகரணம் சூட்டினோம். எப்போதுமே ஆலயத்திற்கு கிட்டதான் ஒரு பீடம் அமைந்திருக்கும். திருக்கைலை போய் முக்தி தேடும் பலர் உண்டு. ஆதிசங்கர பகவத் பாதாலே தன்னுடைய இறுதி பயணத்தை இறைவனை நோக்கி திருக்கைலையில நடத்தினார். ஆனால் நம் மண்ணின் பெருமை என்றால் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்கும், அதாவது திருவாரூர் மண்ணில் பிறந்த ஒவ்வொருக்கும் பிறக்க முக்தி தரும் பூமி இது. நமக்கு வந்த உடனே கோல்டன் பாஸ் கொடுத்துறாரு திருவாரூர்ல, கஷ்டமே இல்லை. அப்படி இருக்கும் இந்த புண்ணிய கஷேத்திரத்துல எனக்கு பீடம் ஸ்தாபிக்கணும்னு இறை கட்டளையானது. தியாகராஜர் என்னை ஆட்கொண்டார். அதன் பயனாக கிழக்கு வாசல்ல நம்ம மடம் ஸ்ரீ சங்கரநாராயண பீடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இறைவன் சம்பந்தப்பட்டு நிகழும் அனைத்து நல்ல காரியங்களையும் நாம் உடனிருந்து துணை நின்று பூஜைகளும் சத்காரியங்களும் தர்ம காரியங்களும் எப்பொழுதும் நல்லதாக நடக்க வேண்டும், குறையில்லாமல் நடக்க வேண்டும் என்று பார்த்து கொள்ளும் முழு எண்ணத்தோடு இருப்பது. இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பட்சத்துல ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள், ஹோமங்கள், பூஜைகள், கும்பாபிஷேகங்கள், பாராயணம் சொல்றது, ஜபம் பண்றது, பஜனைகள் செய்வது என்று ஸ்மரணம், புண்ணிய கீர்த்தனம் நமக்கு சொல்ல தெரியலனாலும் பரவாயில்லை, இறைவன் யாரையுமே நிராகரிப்பதில்லை. சொல்றதை கேட்கிறவங்களையும் இறைவன் ஆசிர்வதிக்கிறார். ராமநாமம் கேட்பது புண்ணியம், சொல்வதும் புண்ணியம். சிவபெருமான் நாமத்தை பஞ்சாட்சரத்தை விட மிகப்பெரிய மந்திரம் ஒன்றும் இல்லை. ஆரூரா தியாகேஷான்னு சொன்னாலும் ருத்ரஜபம் சொன்னதுக்கு பலன் என்ன உண்டோ அந்த இரு சொற்கள் சொன்னா போதும். ஆரூரா தியாகேஷா அப்படிங்கிற வார்த்தைக்கு முழு ருத்ரத்தையும் ஏகாதச ருத்ரம் பண்ண பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சத்தியமான வார்த்தை, சத்திய ஸ்வரூபமான இறைவனின் தத்துவத்தை விளக்கும் ஒரு மந்திர சொல். எல்லா ஊர்களிலும் இறைவன் தன் முழு ரூபத்தையும் காட்டி திருவாரூர் மேவும் நமக்கு இறைவன் திருவதனம் மட்டும் காட்டுகிறார். என்னவென்றால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நாம் எப்படி இறைவனுக்காக பணி செய்ய வேண்டும் என்ற தர்ம சிந்தனையும் சத்திய ஒழுக்கத்தை காப்பாற்றும் பொறுப்பு எங்களுக்கும் உண்டு. எங்களுடைய பொறுப்பாக ஆண்டுதோறும் தரப்படும் விருது பணியில் இந்த ஆண்டு சங்கீத பாரதி என்ற விருதை இசை பணியில் தனக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த வயதிலும் மக்கள் நலனுடன் எளிமையாக பழகும் இசையின் இளவரசர் கங்கை அமரன் ஐயா அவர்களுக்கு சங்கீத பாரதி விருது வழங்க சகோதர பாசம், ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் இடையே ஒரு அந்யூன்யத்துவம், மிக ஆழமான அன்பு உண்டு. இன்று வரையிலும் எத்தகைய சூழல் வந்தாலும் இந்த பெருமகனார் தன் அண்ணனை விட்டு கொடுத்ததே இல்லை.
ஸ்வயம் லக்ஷ்மண ஆழ்வாரை நான் பார்த்திருந்தால் எந்த சந்தோஷம் அனுபவித்திருப்பேனோ அத்தகைய சந்தோஷத்தை இவர் பார்க்கும் பொழுதெல்லாம் எங்கெல்லாம் சகோதரர்களை பார்க்கிறேனோ அங்க இவர் பேரை நான் முன்மொழிந்து சொல்றது உண்டு. இவர் மாதிரி இருக்கணும், இவர் எப்பேற்பட்ட சூழல் வந்தாலும் தன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை, அதிகப்படியான வார்த்தை அண்ணன் முடிவு பண்ணிட்டு அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும், அவருக்கு ஏதாவது யோசிச்சு பண்ணியிருப்பார். ராகங்களை சுயமாக உருவாக்கிய பெரும் ஞானி. மற்றும் ஒரு விருது என் மனதையும் என் உள்ளத்தையும் என்றும் வியப்பிலும் அன்பிலும் நெகிழ்ச்சியிலும் ஆழ்த்தும் என் வழிகாட்டியும் என்மேல் தீராத அன்பு கொண்டுள்ள பேராசிரியர் கோவிந்தன் ராசனார் அவர்களது புதல்வர் தெய்வநாயகம் ஐயா அவர்கள். இங்க முதல் விஷயம் அவரை பத்தி சொல்றேன். அதுக்கு முன்னால நடந்த ஒரு சம்பவம். 5 நாள் முன்னால அவர் இல்லத்திலிருந்து படியில் இறங்கும் பொழுது அவரது கால் இடறியதால் அவருக்கு லேசாக முறிவு ஏற்பட்டுள்ளது கால் எலும்புல. என்கிட்ட ஃபோன் பண்ணி வேற யாராவது இருந்தா ரொம்ப எளிமையா கூற முடியும், ஐயா எனக்கு இந்த மாதிரி முடியல, நான் அவசியம் பங்கெடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால சௌகரியப்படலை, நீங்க தயவு செய்து தவறு எடுத்துக்காதீங்க, நான் இன்னொரு முறையும் வரேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இந்த பெருமுகனார் செய்த காரியம், என்னை அழைத்து, ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்திருக்கு, கவலைப்பட வேண்டாம். அவர் என்ன சொல்றாரு, நான் சொல்லணும் கவலைப்பட வேண்டாம் ஐயா, நீங்க ரெஸ்ட். அவர் முதல் வார்த்தை சொல்றார், கவலைப்பட வேண்டாம், நான் 2 நாள் முழு ஓய்வுல இருக்கேன் உங்களுக்காக, ஏன்னா நான் இங்கிருந்து பிரயாணப்படுறதுக்கு என்னை தயார்படுத்திக்கிறேன், நீங்க கொடுத்த இந்த அழைப்பை நிராகரிக்கும் மனது எனக்கு இல்லை. எனக்கு அதை விட நான் நன்றி கடன் பட்ட விஷயம் இந்த உலகத்துல கிடையாது. அவருக்கு நான் கொடுக்கும் விருதை விட பல விருதுகள் அவர் வாங்கியுள்ளார். இதெல்லாம் ஒரு விருது கிடையாது. போன வாரம் கூட ராஜராஜ சோழன் மணி அந்த சதய விழால அரசு விருது அவருக்கு வழங்கப்பட்டது. பல விருதுகள், அரசு விருது, தமிழகத்தில் விருது மாத்திரமல்ல, பல நாடுகள் பயணம் செய்த ஒரு மாமனிதர். நம்ம தெய்வநாயகம் ஐயா அவர்களுடைய தந்தை கோவிந்தராசனார் பத்மஸ்ரீ விருது பெற்ற மாமனிதர். அவருடைய தகப்பனாரின் கண்டுபிடிப்பு தான் காவேரி புகும்பட்டினம். அவர் கடலில் இறங்கி மூச்சு பிடித்து அந்த சுடுசெங்கல் கட்டிடங்களை கண்டுபிடித்தார். மூழ்கிய கட்டிடங்களை கண்டுபிடித்து இந்த உலகிற்கு எந்த கதையை நிரூபித்தார் உண்மைன்னு. காவேரி புகும்பட்டினம் எந்த கதை? சிலப்பதிகாரம். அது காவியமா கற்பனையா சரித்திரமா என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைத்து முதல் அறிவிப்பை வெளியிட்டது அந்த பெருமகன்.
அது ஆரம்பத்தை மட்டும் கண்டுபிடிக்கலீங்க, கண்ணகி எங்கு ஏறி தன் உயிரை துறந்தாள் என்ற இடத்தையும் கண்ணகி கோட்டத்தையும் கண்டுபிடித்தவர் அவர்தான். ஆரம்ப புள்ளியும் கண்டுபிடிச்சவர், முடிவையும் கண்டுபிடிச்சவர். இன்னைக்கு இவர் கை வைக்காத ஒரு கல்வெட்டு கிடையாது. பல நாடுகளிலும் பயணம் செய்து எல்லா கல்வெட்டையும் படித்து தமிழ் கிரந்த எழுத்துக்கள் முதல் வட்ட எழுத்துக்கள் முதல் இன்னைக்கும் நீங்க ஒரு வரலாற்று விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சந்தேகம்னு ஏற்பட்டா அவர்கிட்ட கொண்டு போய் வச்சீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் தேடுங்க, அவர் முன்னால போய் அந்த ஐயா இந்த மாதிரி ஒரு எழுத்து இந்த என்ன விவரம் சொல்லுதுன்னா அரை மணி நேரத்துல உங்களுக்கு அந்த நீங்க ஒரு வார்த்தை தான் கேட்டிருப்பீங்க. அவர் ஒரு புக்கை எடுத்து போட்டு இந்த சம்பந்தமா இந்த இருக்கு பாரு, இதை படிச்சு பாருன்னா கடைசியில ஒரு 60 பக்கத்துக்கு அவர் ஏற்கனவே அதை ஆராய்ச்சி பண்ணி முடிச்சு வச்சிருப்பார்.
முதலாவதாக சங்கர நாராயண பீடத்தின் சார்பிலே சங்கீத பாரதி என்கிற விருது அதனை நிகழ்ச்சிக்குரிய கங்கை அமரன் ஐயா அவர்கள் வழங்குவதற்கு உங்களுடைய பலத்த கைதட்டலோடு சுவாமிகள் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து அதனுடைய சான்றிதழாக மேடையில் தன்னை ஏற்க இருக்கிறார்கள். அடுத்ததாக திருமுறை கண்டெடுத்த ராஜராஜ சோழனுடைய கண்டெடுத்த தஞ்சை ராஜராஜேஸ்வரம் என்கிற திருத்தலத்தை பற்றிய தன்னுடைய ஆய்வை செய்து இந்த தமிழ் சமூகத்திற்காக ஒப்படைத்திருக்கிற தமிழக வரலாற்று ஆய்வில் புகழ் பெற்றிருக்கிற முதுமுனைவர் பேராசிரியர் ஐயா தெய்வநாயகம் அவர்களுக்கு.
நாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இந்த விழா ரெகுலராக இருக்கிற மாதிரி விழாவாக இல்லாமல் ஒரு வேடிக்கையான விழாவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். பல கவிஞர்கள், உண்மை கவிஞர்கள், உண்மையில் எழுதக்கூடிய கவிஞர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், படித்திருக்கிறீர்கள், ஆராய்ச்சி செய்திருக்கிறீர்கள். ஒரு பையன் வந்து ஒரு பூ பெயர் சொல்றான், அவன் திருட்டுத்தனமா எழுதியிருக்கான். இது இலக்கியத்தில் இருக்கா, நோட்டில் இருக்கா, புக்கில் இருக்கா சொல்ல செந்தூர பூவே.
இந்த செந்தூர பூ என்பது 2 அல்லது 3 வகை பூக்களுக்கு வழக்காற்றிலே நாட்டுப்புறத்திலே அதனை பயன் கொண்டார்கள். அதில் எரித்ரியா இண்டிகா என்று ஒரு வகைமை உண்டு. அது எப்படி இருந்தால் ஃப்ளேம் ஆஃப் the forest என்று சொல்வார்கள். அதை உடனே எலோனிக்ஸ் ரீஜியா என்று திசை மாற்றம் செய்யக்கூடிய பாட்டனிஸ்டும் இருக்காங்க, தாவரவியல் வல்லுநர்களும் இருக்கிறாங்க. அதனுடைய மகரந்தங்கள் அது சொரியும். அது மஞ்சளும், அதாவது ஃபாண்டா கலர்னு சொல்றீங்கல்ல, அதில் கடுமையான கொஞ்சம் மஞ்சள், ஆரஞ்சு கலர், அது சொரிகின்ற பொழுது அது செந்தூரம் போலவே இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே என்பதற்கு சொந்தக்காரராக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த 16 வயதினிலே வந்த அந்த பாடலை மறக்க முடியுமா?
நிச்சயமா மறக்க முடியாது. என்னுடைய நான் முத முதல்ல எழுதின பொய் பாட்டெல்லாம். ஏன்னா வந்து இல்லை இல்லை ஐயா நீங்க சொல்லலாம், செந்தூர பூவே செந்தூர பூவே ஜில்லென்ற காற்றே என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ. நான் நினைச்சு எழுதுனது என்னன்னா, அப்போ வந்து பாரதிராஜாவும் கேட்கல, இளையராஜாவும் கேட்கல, அவங்களுக்கு ஒன்றும் அந்த நேரத்தில் ஒன்றும் அந்த நேரத்தில் ஒன்றும் தோணலையா இல்லை எப்படியோ தெரியல எனக்கு.
புரியுது எனக்கு.
ஏன்னா டைரக்டர் கூட சொல்ல, எங்கடா இருக்கு செந்தூர பூ காட்டுறேன், நீ என்ன இஷ்டத்துக்கு செந்தூர பூன்னு எழுதிருக்கிய அப்படின்னு. இல்லை இல்லை சொல்லலாம் டைரக்டர், அவரும் சொல்லல. ஏன்னா வார்த்தை நயம் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஆமாம், இசை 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 இசையா இல்லை அஃப்கோர்ஸ். ஆமாம், அதனால இல்லாத ஒரு பூவை எழுதி, வழக்கத்தில் இல்லாத ஒரு பூ செந்துருக்கம்னு ஒன்று இருக்கு. செந்துருக்கம் நான் நினைச்சு எழுதுனது என்னன்னா, செந்துருக்கம்னு நெத்தியில் வச்சுக்கிற ஒரு விஷயம் இருக்கு, அந்த செந்தூரம். அது பூவா இருந்தா, அது வந்து பூ இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் செந்தூர பூன்னு நானா எழுதி.
பூ இருக்கு. அந்த இருப்பதைத்தான் உங்களுடைய கற்பனையிலே அந்த உண்மை வெளிப்பட்டு இருக்கிறது. அது உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகில் வார்த்தையில் ஒளி உண்டு.
Super super super.
கவிஞனால் சில வாழ்வு பெற வேண்டும், மறைந்ததை உருவாக்கி தர வேண்டும். அதையெல்லாம் நீங்க செய்திருக்கீங்க. ஒரு கவிஞனே இசையமைப்பாளராகவும் இருந்து செய்யக்கூடிய பெரும்பணி உங்களால் மட்டும்தான் முடியுது. அதனாலதான் ஒரு நெடிய ஒரு வாழ்க்கை நீண்ட ஆரோக்கியத்தோடு உங்களுக்கு அமையணும்னு எல்லாம் வல்ல ஸ்ரீ சங்கரநாராயண பீட குருஜி உங்களுக்கு அருள் செய்கிறார்கள். தியாக பெருமானும் நந்திக பெருமானும் கமலாம்பாளும் உங்களுக்கு வேண்டிய அந்த உடல் ஆரோக்கியத்தையும் மன வளத்தையும் தருவார்.
புலவருக்கும் ஞானியருக்கும் சர்ச்சை இல்லை. நல்ல விதமா போயிட்டு இருக்கு பட்டிமன்றம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காம 40 நிமிடங்களா சந்தித்து கூட 40 ஆண்டுகளுக்கு மேலான நட்பு பரிமாறிக்கொள்ளும் நிகழ்வு நடந்தது.
அது
ஆனா இந்த
இதுல யார் சோழன் யார் புலவர்னு நீங்க தான் சொல்லணும்.
நிகழ்ச்சி அமைக்கும் போது இது வந்து ஃபார்மல் ப்ரோக்ராம் இல்லை அப்படிங்கறத நான் வெளிப்படுத்திட்டேன். அப்படியும் இருந்தாலும் ஒரு நிகழ்ச்சி அமைப்புன்னு ஒண்ணு இருக்கணுமேன்னு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், இது பாருங்க இந்த நிகழ்ச்சி எப்படி அமைய போகுதுன்னு. ஆரம்பத்துல ஃபார்மலா கொண்டு வந்து இப்ப அப்படியே குடும்ப நிகழ்ச்சி மாதிரி கொண்டு வந்து எல்லாரும் கலந்துரையிட இது மாதிரி கொண்டு வந்து அதுலயும் ஒரு நறுமணம் மிக்க ஒரு பூவை கொண்டு வந்து அற்புதமாக அந்த தலைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை வந்து நாங்க சிலாகித்து லயித்து சந்தோஷப்பட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது தொடரட்டும்.
முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கண்ணம், சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் படித்த பாடம் என்ன இப்படி பாடிட்டு இருப்போம். பாடி முடிச்சுட்டு ஊருக்காரங்கெல்லாம் கை தட்டுவாங்க. எங்கள் அம்மா பேசாமல் இந்த கால் நீட்டி வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு கையில் வெத்தலை பாக்கு போட்டு இப்படி இடிச்சுட்டு இருப்பாங்க. இடிச்சுட்டோம்னா ஆட்கள்லாம் போயிடுவாங்க. ஆட்கள்லாம் போனோடனே நாங்கள் போய் எங்கள் அம்மாட்ட கேட்குறோம், அம்மா எப்படிமா இருந்துச்சு பாட்டு அப்படின்னோடனே, நல்லா இருந்துச்சுப்பா, ஏதோ இது வேற மாதிரி சொல்கிற இருக்காங்களே, ஏதோ என்ன பாட்டு பிடிக்கல. இதுதான் சிலோன் ரேடியோவில் அடிக்கடி போடுறானே ஐயா, கேட்காத பாட்டை கேட்டால் நான் கேட்ட சிலோன் ரேடியோவில் போட்ட பாட்டை பார்த்து அடிச்சுட்டு இருக்கேன் நீ அப்படிம்பாங்க. அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நீங்கள் என்ன புதுசாக உருவாக்க போறீங்களோ இதுதான் அவங்க கேள்வி. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கு முன்னாலேயே எனக்கு வந்து அண்ணா இளையராஜா அறிமுக வாசிக்கிறதுக்கு முன்னாலேயே எனக்கு பாடல் எழுதக்கூடிய ஆற்றலை யாரோ போகிற வழியில போட்டு போயிட்டாங்க எனக்கு தலையில். அப்போ எனக்கு வயசு 10, 11 இருக்கும், 12க்குள்ளே இருக்கும். அப்போது நான் எழுதி கொடுத்த ஒரு பாட்டு, அது பிற்காலத்தில் சினிமா நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் எழுதி கொடுத்த பாட்டு என்ன சொன்னால், மூன்று தமிழ் காவியமும் முருகனுக்கு தொட்டிலடி, முத்தமிழின் சங்கமமும் முருகனுக்கு கட்டிலடி, நன்று சொன்ன தலைவனுக்கு நாடெல்லாம் கோவிலடி, நாளும் அந்த கோவிலிலே நல்ல நாள் கோலமடி அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது மெட்டு போட அப்படின்னோடனே அவர் என்ன மெட்டு போட்டார் தெரியுங்களா? உங்களுக்கு தான் தெரியும். மூன்று தமிழ் காவியமும் முருகனுக்கு தொட்டிலடி, முத்தமிழின் சங்கமமும் முருகனுக்கு கட்டிலடி, நன்று சொன்ன தலைவனுக்கு நாடெல்லாம் கோவிலடி, நாளும் அந்த கோவிலிலே நல்ல நாள் கோலமடி. எந்த பாட்டுன்னு யாருக்காவது ஞாபகம் வருதா? அந்த பாட்டு பிறக்கிறதுக்கான ஆதாரமான வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகள். சந்தனத்து வாழை அன்னை கையில் பிள்ளையடி, ஆறுமுக தெய்வமடி, அன்று முதல் இன்று வரை ஆதரிக்கும் வள்ளலடி, நன்மை செய்யும் தெய்வம் தெய்வம் அவன் நல்லவர்க்கு தோழனடி, நம்பி வந்த போதெல்லாம் அன்பு தரும் கோவிலடி. இது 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 என்னன்னா, சினிமாவுக்கு வந்தோடனே எங்களுக்கு டியூனுக்கு கம்மியாக போச்சு. நாங்கள் போட்டு மச்சான் பார்த்தீங்களா எல்லாம் போட்டாச்சு. அடுத்து பத்திரகாளி படம் ஒரு தாலாட்டு மாதிரி ஒரு பாட்டு வேணும்னா அண்ணன் என்னுடைய வார்த்தையை மறைச்சிட்டு வெறும் டியூனை மட்டும் வாலிகிட்ட சொல்றாரு. தன்ன தானே பாடி காட்டுறாரு. உடனே அவர் என்ன பண்ணாரு, கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கன்னம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதுன்னு எழுதிட்டார். எழுதி முடிச்சு பாட்டே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போய் இது எல்லாத்தையும் எழுதி விட்டுருச்சு. கடைசியில் எல்லாம் போனோடனே அந்த பாட்டு ஓகே ஆயிடுச்சு, திருலோக சந்தத்தை. அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னாங்க, இது அமர் எனக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுத்தான் சின்ன வயசுல, அது எழுதுன சொல்லு அப்படின்றாரு. நான் எழுதுன பக்தி பாட்டுங்க, நீங்க வந்து முக்தி பாட்டாக்கிட்டீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, சக்தி பாட்டு, சக்தி தர பாட்டு அந்த மாதிரி சொல்லி, இப்படித்தான் நாங்கள் இசையை எங்கள் அம்மா சொல்லி கேட்காத பாட்டு கேட்டாங்களே எங்கள் அம்மா, அப்போ வந்து அவங்கள்ட்ட போட்டு காட்டின பாட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு அனுபவம் மட்டும் சொல்லி முடிச்சு கடமைப்படுகிறேன். இந்த இனிய சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்காக சுவாமிஜிக்கு நான் எவ்வளோ நன்றி சொல்லலாம் இருந்தாலும் நிஜம் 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 நிஜம். இந்த வேலுடையார் கல்வி நிறுவனத்துக்கு தியாக பாரதிக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு விழா மேடை பேச்சு விதிகளை மீறி எல்லாத்தையும் மீறி நம்ம பாட்டு கலாகல உங்களுக்காக தான் மாறிச்சுது. உங்களால் இந்த மாதிரி ஆகி போச்சு அந்த மீட்டிங்.
என்று கூறுகிறேன் என்றால், இரண்டு சூரியன்கள், தமிழ் சூரியன், இசை சூரியன், இரண்டும் ஒருங்கே இன்று இணைந்து அவற்றிற்கு ஒரு விழா எடுத்து அவர்களை சிறப்பித்த இந்த திருவாரூர் ஸ்ரீ சங்கர நாராயண பீடம் மடாதிபதி அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அடிப்படையில் நான் ஒரு பட்டதாரி, நல்ல பணியில் இருந்தேன். இதை தாண்டி நான் நேசிக்கும் என்னுடைய ஒரு முகம், நான் நல்ல ஓவியன் என்று பலரால் பாராட்டப்பட்டு தமிழ்நாட்டுடைய விருது பெற்ற ஓவியன், தேசிய விருது பெற்ற ஓவியன், சர்வதேச விருது பெற்ற ஓவியன். என்னுடைய ஓவியங்கள் இல்லாத இடம் இல்லை என்று இந்த விருதை ஏற்ற துறை சார்ந்த இரு இமயங்களுக்கும் என் மனப்பூர்வமான ஆசீர்வாதமும் பிரார்த்தனைகளும் என்றும் இருக்கும். இதுல எப்படி இறை தொண்டு என்று, இறை தொண்டுக்கு இதெல்லாம் கடமையா, இது எப்படி பொருந்தும் அப்படின்னு கேட்டா, முதல்ல பரஸ்பரம் சக மனிதர்களை கௌரவித்து அன்பு செலுத்துவதே இறைத்தன்மையின் முதல் கடமை. நான் எல்லாரையும் வாய்க்கு வந்தபடி ஏசிட்டு தீபாராதனை பண்றதுனால எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சக மனிதர்களை அன்பு செய்து அவர்கள் மேன்மை, குறையில்லாத மனிதன் இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்னா நிறைய இருக்கு. அப்ப நான் நிறையை பார்க்க கடமைப்பட்டவன். இங்கு இந்த நிகழ்வில் இங்கு உள்ள அனைவரது நிறையையும் நான் கௌரவிக்க என்னால் ஒவ்வொருத்தரா எவ்வளவு விஷயம் இருக்கு நான் சொல்றதுக்கு, எனக்கு உங்களுக்கும் டைம் பத்தாது, நமக்கும் நேர அவகாசம் இல்லை. ஆனால் உங்கள் அனைவர் உள்ளிலும் இருக்கும் நல்லவை அனைத்தையும் நாம் கௌரவிக்கிறோம், நாம் பாராட்டுகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
இதெல்லாம் தாண்டி நான் செய்யற விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் வந்து 4 இடத்துக்குள்ள செய்யறேன், ஆனா இது எங்க ஊர்ல நடக்கிற நல்ல விஷயம் எல்லாருக்கும் சொல்லணும்னு என் கூட எப்பவுமே துணை நிற்கும் மூத்த பத்திரிகையாளர் ஜெயபாலன், மணிகண்டன், ஜெயா டிவி மணிகண்டன். எனக்கு எப்பவுமே நான் செய்யற நல்லதையும் ஒருவேளை ஏதாவது நிகழ்ச்சியில ஏதாவது மாற்றங்கள் தேவைப்பட்டா எனக்கு உட்கார்ந்து இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு எப்பவுமே என் கூட உரிமையா என் கூட பேசுற 2 பேருமே அவங்க உண்டு. அவர்கள் கொடுக்கும் எந்த அழைப்பையும் நானும் மறுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க நேர்மையாக நடக்கும் விஷயங்கள், அவங்க செய்யற ஒவ்வொரு விஷயம் நேர்மையா பண்ற ஒரு விஷயம், நாம் மனப்பூர்வமாக அதை வாழ்த்துகிறோம். பஞ்சப்பிராகார விழா இந்த வயசுலயும் ஜெயபால் ஐயா செய்யறது வந்து எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியாது. அவர் காமராஜர் தவறிய நாள் தொட்டு இதுவரை அவர் செருப்பு போடுறதே இல்லை, அதை விட்டுட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் ஓட்டமும் நடையுமா இந்த வயசுல வந்து ஒரு குழந்தை மாதிரி ஓடுவார். 5 மணினா 5 மணி, விடிய காலையில 3 மணினா 3 மணி, இப்படி எனக்கு அதை எவ்வாறு விவரித்து பகிர்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் மனப்பூர்வமாக இந்த விஷயத்தை வியந்து இறைவனிடம் இன்னும் ஆரோக்கியமும் திடகாத்திரமான ஆயுளையும் கொடுக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வேணும்னா, என் மடத்திற்கு வரும் என் மீது நம்பிக்கை கொண்டு நான் காட்டும் வழிகாட்டுதலை ஏற்று சாமி சொன்னா தப்பா இருக்காது, ஆன்மீகத்துல கரெக்டா இருக்கும்னு ஒழுக்க சீலர் என்று நம்பி என்னுடன் துணை நிற்கும் என் மடத்திற்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இறைவன் என்றும் இவர்கள் அனைவருக்கும் அனைத்து குடும்பத்திற்கும் சந்தோஷமும் சௌபாகியமும் குறையில்லாத வாழ்வும் நல்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல தியாகப் பெருமானை வேண்டி உங்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இதோட இங்க வந்திருக்கிற இந்த குழந்தைங்க, எனக்காக இந்த குழந்தைங்க பாடும்போது தான் நாங்க வந்தோம். ஒரு தடவை இவங்களுடைய தனி பாட்டு ஒண்ணு கேட்டுட்டு இந்த அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த நிகழ்ச்சி நிறைவாக ஒரு பிரார்த்தனை பாட்டாக நம்ம ஐயா ஜனனி பாட்டை ஆரம்பிப்பார். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜனனி ஜனனி பாட்டை குழந்தைங்களோட பாடி அம்பாளை பிரார்த்திச்சு சர்வஜ பீடம் ஏறிய ஆதிசங்கர பகவத் பாதாளை பிரார்த்தித்து வேதவியாச மகரிஷியை பிரார்த்தித்து அனைவருக்கும் இல்லத்தில் யார் யாருக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் ஆரோக்கியத்திலும் உடல் தொந்தரவு இல்லாமல் மனசுல எந்த கஷ்டமும் இல்லாமல் திருவாரூர் ஆகட்டும் தமிழகமாகட்டும் தேசமெங்கும் வசுதேவ குடும்பகம் எங்கே உலகெல்லாம் நம் சொந்தங்கள் என்று எண்ணத்துடன் நமக்கு சத்ரு என்று ஒன்று இல்லை, எல்லாரும் நண்பர்கள், எல்லாரும் நமக்கானவர்கள், நாம் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும், அந்த கடமை நமக்கு உண்டு என்ற எண்ணத்துடன் ஜனனி ஜனனி என்ற பாடலை பிரார்த்தனை பாடலாக இந்த அரங்கம் ஒலிக்க இந்த அரங்கத்தில் அந்த அதிர்வு திருவாரூர் பூரா அந்த பாட்டோட அதிர்வு வருங்காலங்களில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நிகழ்வு உங்கள் அனைவரது வாழ்க்கை பயணத்திலும் இந்த இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி ஒரு வரலாற்று நிகழ்ச்சியாக உங்க மனசுல பதிய நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்கள் எல்லாரது ஆதரவையும் அன்பையும் திருவாரூர் மண் வாழ் அனைத்து பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாருடைய அன்பையும் நான் எப்பொழுதும் ஏற்பேன். நான் எப்பொழுதும் உங்கள் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமுடையவனாக இருப்பேன்.
ஜனனி ஜனனி என்ற பாடலை பாடி இந்த விழா இனிதே நிறைவேறியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.